வணக்கம் மக்களே. இப்போ கரெக்டாக டைம் 5:35. ஊட்டியில் கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குளு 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 குளுன்னு காற்று வீசுது. மழை நைட்டெல்லாம். தீபாவளி முடிகிற முள்ள இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா? பாருங்க, கரு கும்முன்னு இருக்கா, விடிய போகுது. ஆனாலுமே எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ரெண்டையும் எவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாது. எப்பவும் போல் சாமி கும்பிடுவோமே அந்த இடம் கும்முன்னு இருக்கா. கும் இருக்கு. 5:45 ஆக போகுது டைம். நல்லா இருக்குங்க கிளைமேட்டு. வந்துருச்சு நாம மைண்ட் ரோட். காலையில் 5 மணிக்கு வர்றதில்லை மக்களே. இங்கே பாருங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால அங்கே ஒரு லைட் எரியுதா, வெள்ளனா கடையை திறந்துட்டாங்க, கறிக்கடையை. லைவ் போட்டு இந்த வழியில் தான் போவேன். இந்த வீடியோ மூலமாக ஒன்று ஒரு ரெண்டு நாதாரிங்களுக்கு சொல்லிக்கிறேன். லைவில் பேச முடியறதில்ல. அதனால் அந்த நாதாரிங்க ரெண்டு பேர் இந்த வீடியோஸ் பார்த்தாங்கன்னா முதுகுக்கு பின்னாடி போய் என் பேச்சை பேசவே கூடாது, சரியா? நல்ல தாய் தகப்பனும் பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா, மனுஷர்களாக இருந்தீங்கன்னா, முதுகுக்கு பின்னாடி போய் என் பேச்சை பேசக்கூடாது, சரியா?
நல்லகுடி நாணயம் மாதிரி போயிட்டு முதுகுக்கு பின்னாடி என் பேச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, நானெல்லாம் உங்களை நினைக்கிறதே இல்லை, உங்களை பற்றி பேசுகிறதே இல்லை. அப்படி இருக்கிறப்போ என் பேச்சு எதுக்கு சும்மா லொட லொடன்னு அப்படியே அங்கே இங்கே இங்கே அங்கேன்னு சொல்லி பேசிட்டு இருப்பீங்க? ஆ, நீங்கள் தெரியாமல் பேசுனா மட்டும் எனக்கு என்ன தெரியாத என்ன? நல்லா சொல்லிட்டேன். என் பேச்சு யாராச்சும் பேசிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. அப்புறம் சொல்ல மாட்டேன், அப்புறம் அப்படி தான் பேசுவேன். சரியா? இதோடு நிறுத்திட்டு அவன் வேலையை பார்க்கணும். அப்படி இல்லை உன் பேச்சு தான் நாங்கள் பேசிட்டு பண்ணால் நேருக்கு நேராக பேசு, பேஸ் டு பேஸ் பார்த்து பேசு. ஆ, அதை விட்டுட்டு முதுகுக்கு பின்னாடி போய் பேசுகிற வெக்கமாக இல்லை? ரெண்டு நாதாரிங்களுக்கு தான் சொல்கிறேன். ஆ, முதுகுக்கு பின்னாடியே போய் பேசுவாங்க மானங்கெட்ட மங்கோதிரிகளா. நல்லபடியாக சொல்லிட்டேன். இந்த சும்மா இந்த வந்துட்டு அவங்க அப்படி இவங்க இப்படி இவங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்கிட்ட பேசணுன்னா நேரடியாக என்கிட்ட பேசு, சரியா? அதை விட்டுட்டு நீ வந்துட்டு இந்த ஆட்டோ தொல்லைங்க வேறு. அதை விட்டு அங்கேயும் இங்கே அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட இவங்க அப்படி அவங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேச்சை பேசுனீங்க கூட்டு மாதிரி எடுத்து சாத்திடுவேன். சரியா? நானாலும் நேருக்கு நேராக தான் பேசுகிறேன், வீடியோ போட்டு பேசுகிறேன். முடிஞ்சால் வீடியோவில் வந்து என்கிட்ட பேசுங்க, இல்லையா சேனல் வச்சுருந்தேன் அதெல்லாம் வந்து பேசுங்க. அதை விட்டு இவங்க அப்படி அவங்க அப்படின்னு உள் குத்து குத்திட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோவே, அவ்வளோதான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சொல்லிட்டேன். மீண்டும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். தினமும் நான் வீடியோ போட்டு தான் உங்களை இன்றைக்கி வந்துட்டு நான் பேசுறது யாருக்குங்கிறது தெரியும். இன்னும் அப்படியே தொடர்ந்துட்டு இருந்துச்சுன்னா பேர் வச்சு பேசுவேன், இல்லையா எப்படி பேசுவேங்கிறதே உங்களுக்கு தெரியாது, அப்படி பேசுவேன். சொல்லி வச்சிட்டேன்.